அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு கள்ள உறவு ஜாதகம், கள்ள தொடர்பு ஜாதகம், கள்ளக்காதல் ஜாதகம். இந்த விஷயத்தை தான் இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தலைப்பு முக்கியமாக திருமண பொருத்தம் பார்க்கும்போது பயன்படுத்தணும். திருமண பொருத்தம் விஷயத்தில் ஜோதிடர் இந்த ஜாதகம் இணைக்கக்கூடாது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த வீடியோவின் தலைப்பாக கூட இருக்கலாம். ஆனால் வந்த வாடிக்கையாளர் என்ன காரணம் என்று தெரிஞ்சிக்காமலே வேறொரு ஜோதிடரிடம் மீண்டும் திருமண பொருத்தம் பார்க்கக்கூடாது. இந்த சின்ன விஷயம் மக்களுக்கு புரிவதில்லை. 7 பேர்கிட்ட திருமண பொருத்தம் விஷயமாக ஜாதக பொருத்தம் பார்த்தேன். இதில் 5 பேர் ஜாதகத்தை இணைக்கலாம், மற்ற 2 பேர் இந்த ஜாதகத்தை கண்டிப்பாக இணைக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அந்த 2 பேர் ஏன் இணைக்கக்கூடாது என்ற காரணத்தை தெரிஞ்சிக்காம அந்த ஜாதகத்தை இணைத்து விட்டால் பாதிப்பு ஜாதகருக்குத்தான், ஜாதகருடைய குடும்பத்துக்குத்தான் வந்து சேரும். இந்த இடத்துல ஜோதிடருடைய பெயரும் பாதிக்கப்படும். ஜோதிடர்கள் தெரியாமல் தவறு செய்தால் தப்பில்லை, தெரிந்தே தவறு செய்தால் இறைவன் நீதிமன்றத்தில் மன்னிப்பு இல்லை. ஜோதிடர் மூலமாக ஒரு குடும்பம் பாதித்தால் ஜோதிடருடைய குடும்ப வாழ்க்கையும் சேர்ந்து பாதிக்கும். ஒவ்வொரு ஜோதிடரும் இறைவன் கொடுத்த வரம் தான் ஜோதிடர்கள். திருமண பொருத்தம் விஷயமாக வாடிக்கையாளர் வந்தால் நான் சொல்லக்கூடிய தலைப்பு கண்டிப்பாக பார்க்கணும். மது பிரியர் ஜாதகமா, ஆயுள் தோஷம் ஜாதகமா, ஆண்மை குறைவு ஜாதகமா, 2 தாரம் யோகமுள்ள ஜாதகமா, கள்ளக்காதல் ஜாதகமா, விதவை ஜாதகமா, கண்டிப்பாக இந்த 6 விஷயத்தை உங்கள் மேல் பார்வைக்கு கொண்டு வர வேண்டும். ஒரு பெண்ணுக்கு மதுப்பிரிய ஜாதகம் பிளஸ் ஆண்மை குறைவு ஜாதகம் இணைக்கக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு ஆயுள் தோஷம் ஜாதகம் பிளஸ் மதுப்பிரிய ஜாதகம் இணைக்கக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு கள்ளக்காதல் ஜாதகம் பிளஸ் 2 தார ஜாதகம் இணைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு ஆணுக்கு கள்ளக்காதல் ஜாதகம் பிளஸ் 2 தார ஜாதகம் இணைக்கக்கூடாது. ஒரு ஆணுக்கு விதவை ஜாதகம் பிளஸ் கள்ளக்காதல் ஜாதகம் இணைக்கக்கூடாது. இப்ப சொன்ன அனைத்து தலைப்பு நம்ம சேனலே இருக்கிறது. அந்த வீடியோ லிங்க்கு அனைத்தும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன். தவறாமல் அந்த வீடியோ பார்க்கவும். ஓகே, திருமணத்துக்கு முன்பு தான் திருமண பொருத்தம் பார்ப்பாங்க.
திருமண பொருத்தத்தை சரியாக மேட்ச் பண்ணலன்னா திருமண வாழ்க்கை கடுமையாக பாதிக்கும். திருமண வாழ்க்கை பாதித்தால் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் சேர்ந்து பாதிக்கும். பெற்றோர்கள் மூலமாக தங்களுடைய பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி பிள்ளைகள் மூலமாக தங்களுடைய பெற்றோர்கள் மீண்டும் கஷ்டப்படக்கூடாது. Okay, good. Next, டிங் டிங். ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஒரே ராசியில் சந்திரன் பிளஸ் சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இருந்து அதற்கு திரிகோணத்தில் ராகு இருந்தால் ஜாதகருக்கு காமம் அதிகம் பிடிக்கும். காம உணர்ச்சி அதிகம் உடையவர். இந்த மூன்று கிரக சேர்க்கை காற்று ராசி என்று சொல்லக்கூடிய காம திரிகோண ராசியில் இருந்தால் காம விஷயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த கிரக சேர்க்கை மேல் கோச்சார ராகு டிராவல் பண்ணும்போது ஜாதகருக்கு காம பசி அதிகம் ஏற்படும். காமத்துக்கு வயது வித்தியாசம் தெரியாது. உடல் சுகத்தின் மேல் அதிக ஆர்வம் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், அதனால பெண்கள் ஜாதகத்திலிருந்து ஆரம்பிப்போம். ஓகே, பெண் ஜாதகத்தில் நாலாம் பாவம் நாலாம் அதிபதி கற்பு குறிக்கும். நாலாம் அதிபதி பிளஸ் ராகு பிளஸ் மாந்தி சேர்க்கை பெற்று நாலாம் பாவத்தை பார்ப்பதால் மேலும் நாலாம் பாவமும் நாலாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டுள்ளது. ராகு கேது மிட் பாயிண்டில் லக்னாதிபதி, ஓகே, அதாவது மிட் பாயிண்ட் டிகிரியோட பார்க்கணுங்க, அப்பதான் புரியும். ராகு கேது மிட் பாயிண்டில் லக்னாதிபதி, லக்னாதிபதி நிற்பது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் தாம்பத்தியத்தை குறிக்கும். லக்னாதிபதிக்கு சுக்கிரன் தொடர்பு உண்டு. திரிகோணத்தில் சந்திரன் தொடர்பு உண்டு. மேலும் லக்னாதிபதி சுக்கிரன் சந்திரன் மூவரும், அதாவது இந்த மூன்று பேருமே ராகு சாரத்தில் இருக்காங்க. பாத்தீங்களா? ராகு லக்னாதிபதியை விடலை, களத்திரக்காரர்கள் அவங்களையும் விடலை, மனசுக்காரன் சந்திரனையும் விடலை. அதனால ஜாதகியுடைய கள்ளக்காதலை விட முடியவில்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நாலாம் பாவத்திற்கு செவ்வாய் பார்வையும் மாந்தி பார்வையும் இருப்பதால் நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டுள்ளது.
மேலும் நாலாம் அதிபதிக்கு செவ்வாய் பார்வையும் சனி பார்வையும் இருப்பதால் நாலாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டுள்ளது. அஷ்டமாதிபதி பாதகாதிபதி இருவரும் சேர்க்கை பெற்று இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் மேலும் இரண்டாம் இடமும் 12ஆம் இடமும் பாவகத்தில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஏழாம் பாவம் பாதகஸ்தானம் மூலமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதாவது குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம், சுகஸ்தானம் நாலாம் இடம், கலத்திரஸ்தானம் தாம்பத்தியஸ்தானம் ஏழாம் பாவம், எட்டாம் பாவம், 12ஆம் பாவம் படுக்கைஸ்தானம். இப்போ நான் சொன்ன 2, 4, 7, 8, 12ஆம் பாவமும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வீட்டின் அதிபதி அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதில் கலத்திரக்காரர்கள் தொடர்பு இருப்பதால் இது கள்ளக்காதல் ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. நீர் ராசி அனைத்தும் ஊமை ராசி. விருச்சக ராசி ரகசியத்தை மறைத்து வைக்கும் ராசி. காலபுருஷனுக்கு லக்னாதிபதியும் காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதியும் சேர்க்கை பெற்று அத்துடன் காதல் கிரகம் புதன் இருப்பதால் ரகசிய காதல் ஏற்படும். அதற்கு திரிகோணத்தில் உடல்காரன் சந்திரன், அதற்கு திரிகோணத்தில் போகக்காரன் ராகு இருப்பதால் இது கள்ளக்காதல் ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 2, 4, 7, 8, 12. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் எடுத்தாலும் சரி, நாலாம் பாவம் எடுத்தாலும் சரி, ஏழாம் பாவம் எடுத்தாலும் சரி, எட்டாம் பாவம் எடுத்தாலும் சரி, 12ஆம் பாவம் எடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு பாவத்தை சூஸ் பண்ணுங்க. அந்த பாவத்தில் செவ்வாய் ப்ளஸ் சனி ப்ளஸ் ராகு இருந்து அதற்கு திரிகோணத்தில் சந்திரன் ப்ளஸ் புதன் ப்ளஸ் சுக்கிரன் இருந்தால் கள்ளக்காதல் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பாதகாதிபதி மாரகாதிபதி சேர்க்கை பெற்று அஷ்டமஸ்தானத்தில் உள்ளது. பாதகாதிபதி பார்வை லக்னாதிபதிக்கு உண்டு. லக்னாதிபதி பார்வை பாதகாதிபதிக்கும் உண்டு. பாதகஸ்தானத்திற்கும் உண்டு. மேலும் எட்டாம் இடத்திற்கு கலத்திரக்காரர்கள் தொடர்பு உண்டு. அதற்கு திரிகோணத்தில் சந்திரன் பிளஸ் ராகு இருப்பதால் இது கள்ளக்காதல் ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பாதகஸ்தானத்தில் சுக்கிரன் நீசம், சுக்கிரனுக்கு சனி செவ்வாய் தொடர்புண்டு. சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் சந்திரன் உண்டு. மேலும் சுக்கிரன் மூலமாக ராகுவுக்கு தொடர்புண்டு. ராகு மூலமாக ஜாதகருக்கு கள்ளக்காதல் தொடர்புண்டு. Okay, good. Next ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழாம் அதிபதி, மாரகாதிபதி, அஷ்டமாதிபதி 3 in 1 சனி பகவான். நீச சனிக்கு பாதகாதிபதி தொடர்புண்டு. களத்திரக்காரர்களும் தொடர்புண்டு. களத்திரக்காரர்களுடைய வீடும் தொடர்புண்டு. திரிகோணத்தில் சந்திரனும் ராகுவும் தொடர்பு உண்டு. மேலும் காலபுருஷனுக்கு மாரகாதிபதியும் லக்னத்திற்கு மாரகாதிபதியும் சேர்க்கை பெற்று செவ்வாய் வீட்டில் இருந்து செவ்வாய் பார்ப்பதால் கள்ளக்காதல் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஐந்தாம் அதிபதி காதலை குறிக்கும், அஷ்டமாதிபதி அவமானத்தை குறிக்கும், சந்திரன் திருட்டுத்தனத்தை குறிக்கும், ராகு போகக்காரர். ராகுவுக்கு களத்திரக்காரர் வீடும் தொடர்புண்டு, களத்திரக்காரர்களும் தொடர்புண்டு, காதல் கிரகம் புதனும் தொடர்புண்டு, உடல்காரன் சந்திரனும் தொடர்புண்டு. மேலும் ராகுவுக்கு காலபுருஷனுக்கு காம திரிகோண ராசியும் தொடர்புண்டு, லக்னத்திற்கு காம திரிகோண ராசியும் தொடர்புண்டு. அதனால் இது கள்ளக்காதல் ஜாதகம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 5 8 அதிபதி ஒருவராக வந்து நீசமடைந்து ஐந்தாம் அதிபதிக்கு களத்திரக்காரர்களும் தொடர்புண்டு, உடல்காரன் சந்திரனும் தொடர்புண்டு, ஐந்தாம் அதிபதிக்கு திரிகோணத்தில் ராகுவும் தொடர்புண்டு. மேலும் ஐந்தாம் பாவத்திற்கு மாந்தி பார்வையும் சனி பார்வையும் இருப்பதால் ஐந்தாம் பாவமும் ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டுள்ளதால், மேலும் காலபுருஷனுக்கு 2 7 பாவகிரகம் இருப்பதால் இது கள்ளக்காதல் ஜாதகம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். மறக்காமல் நோட்ஸ் எடுத்துக்கவும். Okay, good. Video பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.